Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இந்த வீடியோவில் 6th to 12th standard Tamil new புக்கில் வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிலபஸ் டாபிக்ஸில் வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணியிருந்தேன். இப்போ சொல்லும் பொருளும்னு இருக்குன்னா ஸ்கூல் புக்ஸில் உள்ள எல்லா சொல்லும் பொருளும் உண்டு. ஓகேவா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூ புக்கு ஓல்டு புக்கு அப்படின்ட்டு எல்லா சொல்லும் பொருளும் உண்டு. கலைச்சொற்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு ஏழுக்கு முன்னாடி, அதுவும் வந்து ஃபுல்லாக வந்து உண்டு. மொழியை ஆளும் வந்து இந்த புக்குக்கு ஒவ்வொரு ஏழு முடிஞ்ச பிறகு வந்து மொழியை ஆளும் அப்படின்ட்டு ஹெட்டிங்கில் வரும். ஓல்டு புக்கெலாம் பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்வோமா அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஹெட்டிங்கில் வரும். ஸோ அது ஃபுல்லாகவே வந்து உண்டு. அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த புக் பேக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் வரும். சிலபஸில் உள்ளது புக் பேக்குக்கு மட்டும் ஆன்சர் படித்தால் போதுமா? இப்போ ராமானுஜனத்தை பற்றி புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு ராமானுஜம் புக் பேக்லாம் வேணுமா? எல்லா புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்னு படிக்கணுமா, இல்லைனா சிலபஸில் உள்ளது மட்டும் படிக்கணுமான்ட்டு உங்களுக்கு தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸை வச்சு படிக்கிங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுக்குமே வந்து இருக்கும். அப்போ எல்லாத்துக்குமான இதை வந்து ஜஸ்ட் ரீட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா, சிலபஸில் உள்ளது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோங்க. சிலபஸில் உள்ளதில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் தான் சிலபஸில் உள்ள நிறைய கவர் ஆகும். ஓகேவா, என்னது பிரித்தெழுது கவர் ஆகும், சேர்த்தெழுது கவர் ஆகும், இந்த சொல்லும் பொருளும் வந்து கவர் ஆகும், அதுக்கப்புறம் எக்ஸட்ரா நிறைய இதுகள் வந்து கவர் ஆகும். ஓகேவா, இதை தான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சொல்லக்கூடியது. இதை வந்து நான் சொல்லிட்டேன். ஓகேவா, book back question and answer வந்து சிலபஸில் உள்ளது முக்கிய கொடுத்து எல்லாத்தையும் படிங்க. எல்லாத்தையும் வந்து ஒரு டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் கலை சொற்கள் மொழி ஆர்வம்லாம் படிச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்காக வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலில் சொல்கிறேன், நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ சிக்ஸ்த்து தமிழ் இருக்கா? இப்போ சிக்ஸ்த்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் பாரதிதாசன் எழுதுனது சிலபஸில் இருக்குது, டேரக்டாக இருக்குது, படிக்கணும். பெருஞ்சித்தனார் படிக்கணும், வளர்தமிழ் படிக்கணும். இந்த கனவு பழித்தது இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையாருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அதை மட்டும் படித்துக்கிற போதும். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் இலக்கண பகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் உள்ள எல்லாமே வந்து படிச்சிருங்க. இது அதுன்ட்டு பார்க்காம இலக்கணத்தை வந்து எல்லாம் வந்து படிச்சிருங்க. திருக்குறளும் அதே மாதிரி தான், ஆல் திருக்குறள் புக்கில் உள்ள எல்லா திருக்குறளும் வந்து படிச்சிருங்க. அடுத்தது இந்த சிலப்பதிகாரம் காணி நிலம்லாம் வந்து நமக்கு சிலபஸில் கிடையாது. இருந்தாலும் நான் ஏன் படிக்க சொல்கிறேன்னா இதுல இருந்தெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த காணி நிலத்துல இருந்து கோடிட்ட இடமா வந்து அந்த பாடல் வரிகளை கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல இருந்தும் ஒரு சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதனால இதை வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சிறகின் ஓசை தேவையில்லை, கிழவனும் கடலும் தேவையில்லை, முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் வந்து முக்கியம். அறிவியல் ஆத்திச்சூடி வந்து தேவையில்லை, அறிவியல் ஆர்வம் தேவையில்லை, கணினி நண்பன் தேவையில்லை. இந்த ஒளி பிறந்ததில் திருக்குறள் ஒரு இது கொடுத்துருப்பாங்க, அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த திருக்குறள்ன்ட்டு, அதை வந்து படிச்சுக்கோங்க. மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் பார்த்துக்கோங்க.
மூதுரை ஔவையார் எழுதுனது, துன்பம் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதுனது. இது கல்வி கண் திறந்த காமராசருடையது. இது அவ்வளோ தேவையில்லை. இதில் வந்து ஒரு பாக்ஸ் உண்டு. ஓகேவா? அந்த பாக்ஸ் மட்டும் வேணால் படித்து வச்சுக்கோங்க. அடுத்த நூலகம் நோக்கி வந்து தேவையில்லை. இதுலேயும் வந்து ஒரு பாக்ஸ் உண்டு. அந்த எந்தெந்த தளத்தில் என்னென்ன இருக்குன்ட்டு இருக்குல்ல, அதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது இன எழுத்துக்கள் முக்கியம். ஆசாரக்கோவை தேவையில்லை. கண்மணியே கண்ணுறங்க தேவையில்லை. இந்த தமிழர் இது இருக்குல்ல, இது வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாக்ஸில் வந்து ஒரு சில கொடுத்துருப்பாங்க, அது கேட்க வாய்ப்பு இருக்குது. மைங்கொழிகள் வந்து ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. திருக்குறள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது நானிலம் படித்தவன் முடியரசனோட இது உண்டு. வளரும் வணிகம் திருக்குறள், அதில் வந்து ஒரு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதை மட்டும் படிச்சுக்கோங்க. உழைப்பே மூலதனத்தில் பாடுபட்டு தேடிய பணத்தை அப்படின்ட்டு ஔவையாருடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று உண்டு, அதை படிச்சுக்கோங்க. சுற்றெழுத்துக்கள் வினாவெழுத்துக்கள் வந்து படிச்சுக்கோங்க. பாரத மந்திரிய நாற்றங்கள் தாராபாரதியோடது உண்டு. தமிழ்நாட்டில் காந்தி அப்படிங்கிறதுல ஊவேசாவை பற்றி படிச்சுக்கோங்க. முடிஞ்சால் வந்து ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. வேலுநாச்சியார் உண்டு. நால்வகை சொற்கள் உண்டு. பராபரக் கண்ணி கிடையாது. நீங்கள் நல்லவர் கிடையாது. பசிப்பினி போக்கிய பாவை கிடையாது. பாதம் கிடையாது. பெயர் சொல் உண்டு. திருக்குறள் உண்டு. அடுத்தது ஆசிய ஜோதி கிடையாது. மனித நேயம் கிடையாது. முடிவில் ஒரு தொடக்கம் வந்து கிடையாது. அணி இலக்கணம் வந்து உண்டு. இந்த திருக்குறள் வந்து கடைசியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து தேவை கிடையாது. ஓகேவா? அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா, நான் இந்த மாதிரி இவ்வளோ டீட்டெயில் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து படிச்சுக்கோங்க. நான் இப்போ அப்படியே அடுத்தடுத்து வந்து சொல்கிறேன், அதுக்கும் நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்துக்கு வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அடுத்தடுத்து சொல்கிறேன். இப்போ செவன்த்து எங்கள் தமிழ். ஓகேவா? நாமக்கல் கவிஞர் படிச்சுக்கோங்க. அடுத்தது ஒன்றல்ல இரண்டல்ல அப்படிங்கிறது உடுமலை நாராயணகவி பற்றி வரும். இதில் வந்து கேள்வி கேட்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, அதனால் இதை படிச்சுக்கோங்க. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் படிச்சுக்கோங்க. சொலவடைகள் படிச்சுக்கோங்க. குற்றியலுகரம் குற்றியலிகரம் படிச்சுக்கோங்க. இந்த கார்டில் வந்து பார்த்திங்கன்னா நூல்வெளி படிச்சுக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா காட்டை குறிக்கும் வேறு பேர்கள்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுக்கோங்க. அப்படின்னு இருக்கட்டும் அந்த மரம் தேவையில்லை. விலங்குகள் உலகம் தேவையில்லை. இந்திய வனமகன் தேவையில்லை. நால்வகை குறுக்கங்கள் படிச்சுக்கோங்க. திருக்குறள் வந்து படிச்சுக்கோங்க. புலி தங்கிய குகை அப்படிங்கிறது புறநானூறு. ஓகேவா? புறநானூறு வந்து ஜஸ்ட் வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா புறநானூற்றோட நூல்வெளி மட்டும் எல்லா இதுலேயும் பார்த்துக்கோங்க, அது கேட்க வாய்ப்பு இல்லை, பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த பாடல் வரி வந்து டேஷ் கொடுத்து வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு, அதனால இதை படிச்சுக்கோங்க. பாஞ்சவளம் தேவையில்லை. இப்போ தேசிய காத்த செம்மல்ல வந்து பாக்ஸ் மட்டும் அவருடைய சிறப்பு பேர்கள் என்னென்னு கொடுத்துருப்பாங்க ஒரு பாக்ஸ், அது மட்டும் படிச்சுக்கோங்க. கப்பலோட்டிய தமிழரில் வந்து நூல்வெளி வந்து படிச்சுக்கோங்க. ராபி சேது பிள்ளைன்னு நினைக்கிறேன், அவர் அதில் உள்ள நூல்கள் பொருந்தாத நூல்கள் வந்து கேட்கலாம், அதை படிச்சுக்கோங்க. அடுத்தது வழக்கு, இது முக்கியம். கலங்கரை விளக்கம் படிச்சுக்கோங்க. கவின்மிகு கப்பலில் வந்து பார்த்திங்கன்னா 8 தொகை நூல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, இதை வந்து படிச்சுக்கோங்க. இந்த 8 தொகை நூல்களில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, இது நூல்களில் பொருந்தாதது எது, பொருத்தமானது எது அப்படின்ட்டு கேட்கலாம். அதில் அகம் சார்ந்த நூல்கள் என்ன, புறம் சார்ந்த நூல்கள் வந்து என்ன, அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் என்னெல்லாம் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வச்சு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து தமிழர்களின் கப்பற்கலை, அந்த ஜஸ்ட் ரீட் வந்து பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருத்தமான அல்லது பொருந்தாத இதை வந்து கேட்கலாம். கடல் ரிலேட்டடாக, வங்கம், கப்பல் ரிலேட்டடாக, படகுகள் ரிலேட்டடாக நிறைய வந்து அது ரிலேட்டடாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இலக்கிய வகை சொற்கள் வந்து படிச்சுக்கோங்க. இன்பத்தமிழ் படிச்சுக்கோங்க. அழியா செல்வம் வந்து படிச்சுக்கோங்க. வாழ்விக்கும் கல்வியில் வந்து திருக்குறள் ரிலேட்டடாக இருக்கக்கூட இருக்கும், அதை படிச்சுக்கோங்க. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ஒரு வேண்டுகோள், இது வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வேண்டுகோள், கீரை பாத்தியும் குதிரையும் உள்ள நூல்வெளி வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து தேனரசன், இது வந்து காளமேக புலவர் இருப்பார். எல்லாம் ஜஸ்ட் நூல்வெளி மட்டும் பார்த்துக்கோங்க. பேசும் ஓவியங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேறு பெயர்கள் வந்து என்ன, இதெல்லாம் வந்து கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது தமிழரோட ஒளிர் இடங்கள், இதை ஜஸ்ட் ரீட் வந்து பண்ணிக்கோங்க. தொழிற் பேர் படித்துக்கோங்க. திருக்குறள் பார்த்துக்கோங்க. விருந்தோம்பல் பழமொழி 400, வயலும் வாழ்வும் கி. வா. ஜெகநாதன், இது தேவையில்லை. திக்கெல்லாம் புகழேறும் திருநெல்வேலி தேவையில்லை. திருநெல்வேலி சீமையும் கவிகளும் வந்து டி.கே. சிதம்பரனாரோடு இது படிக்கணும். அணி இலக்கணம் படிக்கணும். புதுமை விளக்கு தேவையில்லை. அறம் எனும் கதிர் தேவையில்லை. ஒப்புரவு நெறி குன்றக்குடி அடிகளாரோடைய தேவை. உண்மை ஒளி தேவையில்லை. அணி இலக்கணம் தேவை. திருக்குறள் தேவை. மலைப்பொழிவு கண்ணதாசனுடைய தேவை. இது பிருந்தான்னு நினைக்கிறேன். ஓகேவா? தன்னை அறிதல் தேவையில்லை. கன்னியமிகு தலைவர் காகிதமில்லை தேவை. ஆகு பேர் வந்து தேவை. இருக்கிறதுலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய படிக்கக்கூடியது வந்து இந்த 7th standard தமிழில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அது 6th பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அந்த போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கண்டென்ட்டே இருக்காது. இப்போ 6th 7th பார்த்துட்டிங்களா? இப்போ 8th சொல்கிறேன் பாருங்கள். தமிழ் மொழி வாழ்த்து நூல்வெளி, அது பாரதியார்னு நினைக்கிறேன். என்னால் நூல்வெளி பார்த்துக்கோங்க. அதோடைய தமிழ் மொழி மரபு, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, சொற்பூங்கா, எழுத்துக்களோட பிறப்பெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஓடை நூல்வெளி பார்த்துக்கோங்க. கோணக்காத்து தேவையில்ல, நிலப்பொது தேவையில்ல, வெட்டுக்கிளி அது தேவையில்ல, வினைமுற்று, திருக்குறள் தேவை, இது படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது மேக்சிமம் இந்த 8th தமிழில் வந்து இலக்கணம் ரிலேட்டடாக நிறைய கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம நல்லா வந்து படிச்சுக்கணும். அடுத்தது வருமுன் காப்போம் உடைய நூல்வெளி. இங்கே பார்த்தீங்கன்னா வினைமுற்று, இங்கே எச்சம், இங்கே வேற்றுமை, இவ்வளோதான். மீதி இதெல்லாம் தேவை கிடையாது. அடுத்து வந்து பாருங்கள், இல்லை தமிழர் இசைக்கருவிகள், தொகைநிலை, தொகாநிலை தொடர், இது திருக்குறள். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை வகை.
அடுத்து இந்த உவமை, உருவகம் இதெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க, இதை பார்த்துக்கணும். இதில் பார்த்தீங்களா, இப்போ இயல் 1 படிக்கணும். இயல் 2ல் இந்த ஓடை மட்டும் படிக்க வேண்டியிருக்கு. இலக்கணத்தை தவிர்த்தா இங்கே வந்து வருமுன் காப்போம் நூல்வழி பார்க்க வேண்டியிருக்கு, இலக்கணத்தை தவிர்த்து பார்த்தா. அடுத்து பாருங்கள், இதில் எச்சம் வேற்றுமை இதில் கொஞ்சம் ஓகேவா, இதில் 8த்லலாம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து இதில் பாருங்கள், 6வது ஏழில் புணர்ச்சி படிக்கணும். அடுத்து அறிவுசால் ஔவையாரில் உள்ள பாக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. வல்லின மிகும் மிகா இடங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாப்பு இலக்கணம் படிக்கணும், திருக்குறள் படிக்கணும். அடுத்து அணி இலக்கணம் வந்து படிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து உங்களுக்கு 8th Tamil வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் வந்து படிக்க வேண்டியிருக்கும். அதை மட்டும் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த 9th இதுலேயும் இதில் கொஞ்சம் இருக்கும். திராவிட மொழி குடும்பம், தமிழ் ஓவியம், நூல்வெளி, தமிழ் விடுத்துவது நூல்வெளி, வளரும் செல்வம் ஜஸ்ட் ரீடு, தொடர் இலக்கணம், நீரின்றி அமையாது உலகு, பட்டமரம், பெரிய புராணம், புறநானூறு, தண்ணீர்லாம் தேவையில்லை. அடுத்து ஏறுதழுவுதல், மணிமேகலை, அகழாய்வுகள், வல்லினம் மிகும் திருக்குறள். இந்த இயந்திரங்களும் இணையவழி பயன்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆங்கில சொற்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கணும். இந்த உயிர் வகை வந்து தொல்காப்பியம், இது ஓரறிவு ஈரறிவுன்னு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கணும். வல்லினம் மிகாம் இடங்கள், கல்வியில் சிறந்த பெண்கள் யாருன்ட்டு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அவங்கள வந்து பொறுத்துகளை கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்ப விளக்கு, சிறுபஞ்ச மூலம் காரியாசான் முக்கியம். இடைச்சொல் உரிச்சொல்லுங்கிறது முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் 6வதுலேருந்து பெருசாக படிக்க வேண்டியது இருக்காது. புணர்ச்சி படிக்கணும். இதில் ஆகுபெயர் படிக்கணும். இதில் திருக்குறள் புணர்ச்சியும், இதில் ஆகுபெயர், இதில் யாக் பிலக்கணம், இதில் வந்து பெரியாரோட சிந்தனைகள் அப்படின்னு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, அது ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. இந்த விரிவாகும் ஆளுமைகள் வந்து உலகத்தமிழ் மாநாடு பார்த்துக்கோங்க. அடுத்தது இதில் அணி இலக்கணம். இதில் முடிஞ்ச இந்த குறுந்தொகையை வந்து நூல்வெளி மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது 10th Tamil. இல்லை அன்னை மொழி, தமிழ் சொல்வளம், உரைநடியின் அணி நலன்களில் நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க, அதை கேட்க வாய்ப்பு இருக்குது. எழுத்து சொல்லு, கேட்கிறதா என் குரல், காற்றை வா, தொகை நிலைத்தொடர். இந்த 8th கொடுத்துருக்கிறதும் இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒன்று தான் இருக்கும். எக்ஸாம்பிள் தான் கொஞ்சம் மாறி கொடுத்துருப்பாங்க, என்னால் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. கோபுலரத்து மக்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வட்டார வழக்கு சொற்கள் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. தொகை நிலைத்தொடர்கள், திருக்குறள், இந்த செயற்கை நுண்ணறிவு, பெருமாள் திருமொழி, பரிபாடல், இது தேவையில்லை. இலக்கணம் போது, மொழிபெயர்ப்பு கல்வி, இதில் வந்து நிறைய டிரான்ஸ்லேஷன் வார்த்தை கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து சிலபஸில் இல்லை தான், ஆனால் இதுல இருந்தெல்லாம் கேள்வி கேட்பாங்க. எப்படின்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துட்டு இதுலேருந்து கேட்பாங்க. இந்த பொருட்கள்லாம் வந்து கேட்டிருக்காங்க, வினா விடை வகைகள்லாம் கேட்பாங்க. ஓகேவா, அதனால் இதை பார்த்துக்கணும். நிகழ்களை ஜஸ்ட் ரீடு, முத்துக்குமாரசாமி பாக்ஸு, கம்பராமாயணத்தில் இந்த நூல்வழி, இந்த இப்படி அடிச்சிருந்தால் கிடையாதுன்னு அர்த்தம். ஓகேவா? அகப்பொருள், இலக்கணம், திருக்குறள், சிலப்பதிகாரத்தில் உள்ள நூல்வெளி பார்த்துக்கோங்க. புறப்பொருள் இலக்கணம், அகப்பொருள், புறப்பொருள், காலக்கணிதன் வந்து கண்ணதாசனுடையது. இதில் உள்ள பாடல் வரியெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, கண்ணதாசனுடைய பாடல் வரி. அடுத்து பாவகை அழகிடுதல் இது பார்த்துக்கோங்க. ஜெயகாந்தனுடைய இந்த இதில் வந்து நிறைய பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க, எல்லா பாக்ஸும் முக்கியம். தேம்பாவணி வீரமாமுனிவர் முக்கியம். அணி இலக்கணம் இது வந்து முக்கியம். 6th to 10th வரைக்கும் வந்து இவ்வளோ முக்கியம். இப்போ 11th 12th பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் குறைவாக தான் வந்து படிக்க வேண்டியிருக்கும், அது பார்த்துக்கணும். மொழி முதல் இந்த இறுதி எழுத்துக்கள் பார்க்கணும். இதில் சான்றோர் சித்திரத்தில் மீனாட்சி சுந்தரம் கொடுத்துருப்பாங்க, அவர் சிலபஸில் இருக்கிறனால அவரை பார்த்துக்கணும். ஐங்குறு நூறு பார்த்துக்கோங்க, எல்லாம் சிலபஸில் இல்லை, அதனால ஜஸ்ட் ரீடு. யானை டாக்டரில் யானையோட வேறு பேர்கள் கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கணும். மெய் மயக்கம், மலை இடைப்பேர்வு ஓர் ஆய்வு, Kurunthogai just read, Purananuru just read, இந்த பகுப்பத உறுப்பினர்கள் just read, Thirukkural just read, புணர்ச்சி விதிகள் வந்து படிக்கணும். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 5வது இயலில் ஜி போப் வந்து நம்ம படிக்கணும். 6வது இயலில் வந்து டி.கே. சிதம்பரனார் வந்து சான்றோர் சித்திரத்தில் புக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அது வந்து படிக்கணும். அடுத்து தமிழ் கல்வி வரலாறு இது வந்து ஜஸ்ட் ரீடு வந்து பண்ணிக்கோங்க. அடுத்த நற்றிணை ஜஸ்ட் ரீடு, தொல்காப்பியம் இது வந்து ஜஸ்ட் ரீடு, படைப்பாக்க யுத்திகள் just read, Akananuru just read, Thirukkural just read. ஏன்னா இதில் 11th 12thலாம் படிக்க வேண்டியது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த கலை சொல்லாக்கம்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க, இதை நல்லா படிச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. புரட்சிக்கவி பாரதிதாசன் ஆக்கப்பெயர்கள் இருக்குது. நிறுத்தல் குறிகள் நல்லா பாருங்கள், இதை படித்தா உங்களுக்கு புரியும் நிறைய விஷயங்கள். மெய் திருத்த குறியீடுகள் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11th 2018 எடிஷனை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இதை வச்சு கொஞ்சம் பார்த்துக்கோங்க உங்கள் இதுக்கு இதெல்லாம் படிக்கணும்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 12th தமிழில் ரொம்ப குறைவாக தான் படிக்க வேண்டியிருக்கும். தமிழால் எழுதுவோம் இது. அடுத்து இது நெடுநல் வாடையில் நூல்வெளி, நால்வகை பொருத்தங்கள், கம்பராமாயணத்தோடைய நூல்வெளி, பொருள் மயக்கம், திருக்குறள், பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் உவேசாவுடையது, இதில் வெற்றி பெறக்கூடிய நூல்வெளி, புறநானூறு வந்து இந்த ஔவையார் எழுதின புறநானூறு, அதனால் இதை படிக்கிறோம். அதுமாதிரி ஒரு சில புறநானூறே கிடையாதுன்னு கிடையாது, ஔவையார் எழுதின புறநானூறுலாம் படிக்கணும். ஏன்னா ஔவையார் நம்ம சிலபஸில் உண்டு இல்லை, அதனால் பாயேற்ற பழகலாம். அடுத்து அகநானூறு, இந்த தலைக்குளத்தில் உள்ள ஒரு சில பாக்ஸு, படிமம், காப்பிய இலக்கணம், திருக்குறள், இங்கே புறநானூறு, தொன்மம், அவ்வளோதான் இந்த குறியீடு. ஓகேயா, ரொம்ப கம்மியாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும்.
இது போக எல்லா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும், கலைச்சொற்கள், book back question and answer, மொழி ஆல்பம், இது எல்லாமே வந்து படிக்கணும். இப்படி படித்து இதற்கு ஏற்றாப்புல டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் செய்யப்படும். ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி வந்துருக்கும். உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6th to 12th அந்த சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கில் உள்ளதெல்லாம் என்னெல்லாம் படிக்கணுன்ட்டு அந்த ஒரு வீடியோ வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு போடுறேன். ஓகே, ஓல்டு புக்கில் வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் படிக்க வேண்டியிருக்கு. அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.